வணக்கம் நண்பர்களே நான் உங்க ஹார்டு ஒரு தமிழில் ட்ரயல் நம்பர் பார்த்துலாம் ஃபஸ்ட் ட்ரை நம்பர் ஐநூற்றி எழுபத்தி மூணு எட்நூத்தி நாற்பத்தஞ்சு செகண்ட் ட்ரை நம்பர் நானூற்றி எழுபத்தி நாலு நானூத்தி அஞ்சு ட்ரைல் நம்பர் வச்சு கேஸ் பண்ணுவோம் இந்த ரெண்டு நம்பரை வச்சு கஷ்ட பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு நூற்றி எழுபத்தி ஒன்று நானூற்றி முப்பத்தி ஒன்பது நானூற்றி முப்பத்தி ஒன்பதுக்கு இன்றைக்கும் ஒரு அற்புதமான நம்ம கொடுத்துருக்குறோம் பிசி பெஸ்ட் போர்டில் ஒன்பது நம்பர் வரும் சொல்லியிருந்தோம் தில்லுக்கு திட்டம் நம்ம கிடைக்கும் போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்கும்னு சொன்ன சொன்ன மாதிரி சிபோர்டு நம்ம சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம வின் பண்ணி வைக்கிறோம் நம்பர் ஓகேங்களா ஸோ வெற்றி பெற்ற வாழ்த்துக்கள் பெண்டிங் டைம் டேரக்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒம்பது நம்பர் கண்டிப்பா வரும் அது சி போர்ட்லேயே வரும்னு சொல்லி நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்தது ஒரு மாதம் கிட் கொடுத்துருக்கு ஒருவேளை பெண்டிங் நம்பர்ல பார்த்து நீங்க வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கான பெண்டிங் டார்கெட் பொறுத்த வரையும் நம்ம வந்து ஏ போலையும் ஒன்பது நம்பர் டார்கெட் பண்ணேன் பி போலையும் டார்கெட் பண்ண சி போலையும் பண்ணியிருந்தேன் மூணு போலேயுமே ஒன்பது நம்பரை நான் டார்கெட் பண்ணேன் கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் அதேமாதிரி இன்னைக்கு ரிசல்ட் நானூற்றி முப்பத்தி ஒன்பதுக்கு சி போலேயே ஒன்பது நம்பர் அற்புதமான வெற்றியை நம்ம கொடுத்துருக்குது வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் நண்பர்களே சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க பி போலில் மூணா நம்பர் பெண்டிங் இருந்தது இன்றைக்கி ஓப்பன் ஆயிடுச்சு ஓகேங்களா இன்றைக்கி ரெண்டு நம்பர் நமக்கு பெண்டிங்கில் ஓப்பன் ஆயிருக்கு பி போலில் மூணு சி போல் ஒன்று ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம் இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ல போயிடுச்சு நானூற்றி முப்பத்தி ஒன்பது நம்ம ஒன்பது நம்பர் எல்லா இடத்துலையுமே வளைச்சு வளைச்சு வச்சிருக்கிறோம் ஆனால் நம்பர் கூட மேட்ச் பண்ணி அதாவது தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி ஒன்பது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒன்பது நம்பர் கூட மேட்ச் பண்ணி வச்சேன் நமக்கு செட் ஆகலை ஓகேங்களா எல்லாமே வந்து டோட்டலாக மிஸ்ஸிங் தான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி அந்த பிசி பெஸ்ட் போரில் பிஎன்சியில் நம்ம கொடுத்த நம்பர் பார்த்துருப்பீங்க ஒன்பது எட்டு கொடுத்திருந்தேன் கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரணும் போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்கும் தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன் மாதிரி நமக்கு நானூற்றி முப்பத்தி ஒன்பது ரிசெண்ட்டுக்கு நமக்கு ஒம்பது நம்பர் தில்லுக்கு துட்டாக சி போர்ட்லேயே போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கொடுத்துருக்குது சிபோர்ட்டில் ஒன்பது நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் செம்மையை என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன த்ரீ டிஜிட்டில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிசி பாஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு இன்றைக்கி நானூற்றி முப்பத்தி ஒன்பது தான் ரிசல்ட்டு பிசி வந்து முப்பத்தி ஒன்பது நம்ம பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு எண்பத்தி ஒன்பது வந்து பவரில் மேட்ச் ஆயிடுச்சு மிஸ் ஆகிடுச்சு இது ஒரு பத்தம்பது ஒரு எழுபத்தி ஒன்பது டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அன் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளாவில் ஆற்றி இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காரணியாக ஏழுநூத்தி ஏழு ட்ராப் எனக்கு மீன்ஸ் பார்த்துட்டுருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல முதல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல்லைக்கான் ப்ரஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான் ப்ரஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வந்து அந்த பட்டனை மறக்காம அமுத்தி வச்சுட்டிங்க அப்படின்னா அம்மா டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து இல்லைனா அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் இப்போ அதில் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் டிப்ஸுனு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ சொன்னே கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மெண்ட் ஒன்லி ஃபிரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை அதை செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்பர்ல வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நம்பருக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு என்ன பெண்டிங் டார்கெட்ல ஏ போர்டில் ஒன்று வந்து முப்பத்தொரு நாள் மூணு வந்து பதினஞ்சு நாள் சைபர் வந்து இருபது நாள் ஒன்பது வந்து பன்னெண்டு நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பர் அல்லது திரும்ப ஒன்பது நம்பர் ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது பிபோல் எட்டு வந்து அறுபத்தேழு நாள் ஒன்பது வந்து இருபத்தேழு நாள் ஏழு வந்து நாள் நாலு வந்து பதினோரு நாள் ஆகுது பிபோலில் ஒரு ஒன்பது அல்லது நாலுக்கு வாய்ப்புகள் இருக்குது சி போர்டில் ஒன்று வந்து நாற்பத்தொம்போது நாள் நாலு வந்து முப்பத்தொம்போது நாள் ரெண்டு வந்து பதினாறு நாள் ஆறு வந்து பதினோரு நாள் ஆகுது சி போர்டில் ஒரு ஆறு அல்லது ஒரு பவர் ஒன்று மேட்ச் ஆகுதுக்கு வாய்ப்புகள் இருக்குது உங்கள் கடைசி எப்படி வருதுங்க அதை பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தாறு நாற்பத்தி ஒன்று பதினாலு தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தாறு தொண்ணூத்தொன்று பத்தொம்போது அறுபத்தி நாலு அறுபத்தொம்பது அறுபத்தொன்னு பதினாறு அறுபத்தி ஏழு இருபத்தாறு அப்படி எடுத்துக்கூடிய ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வருதுன்னு வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங்க தான் உங்களோட கெசிங்கிங்க என் கெசிங்கிங்க மேட்ச் ஆகுற அப்படிங்கிறது செக் பண்ணி பார்த்துக்கோங்க நீங்கள் மை டார்கெட்டில் நாற்பத்தாறு அறுபத்தி நாலு நாற்பத்தி ஒன்று பதினாலு தொண்ணூற்றாறு அறுபத்தொம்பது தொண்ணூற்றி ஒன்று பத்தொம்போதுன்னு கொடுத்துருக்கோம் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுக்கக்கூடிய என்றும் கணக்கில் வருதா அப்படிங்கிறது செக் பண்ணி பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது கசிக்க மட்டும் பாருங்கள் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழா ஸோ இன்னைக்கு பார்த்திங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழானு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கும் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்க்ரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூ யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதை ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த ப்ளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நவன் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பண்ணி அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் ஆள் பார்த்தாலும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா போர்டு பார்த்தோம்னா இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்டில் நமக்கு வந்து நேற்று அடிச்ச நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால் நாலாம் நம்பர் அது ஒரு நம்பர் எடுத்துக்கிறோம் ரெண்டில் ஒரு நம்பர் திரும்ப ரிட்டன் வர மாதிரி நமக்கு கணக்குல வருது உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது நம்மளோட கணக்குல அப்படி தான் வருது இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கணக்கு ஸோ ஆல்போர்டை பொறுத்தவிட்டு நாலு அல்லது ஒன்பதுக்கு சான்ஸ் இருக்கிற மாதிரி எனக்கு எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகுது உங்கள் கணக்கில் வருது அதை பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க அது கெஸிங்காக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கே மேட்ச் ஆச்சுனா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நன்றி ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கான பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நாளைக்கு நம்ம மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் வந்து ஆறாம் நம்பர் மேட்ச் ஆயிருக்கு அதோட பவர் ஒன்னா நம்பர் மேட்ச் ஆயிருக்கு ஆறு அல்லது ஒன்று பிசியில் வரதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தோணுது நம்ம கணக்கில் இப்படி தான் மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போல மேட்சஸ் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் நான் தில்லு திட்டு பிசியிலே கொடுக்குறேன் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஆறு அல்லது ஒன்றுக்கு நான் வந்து மேட்ச் பண்ணுறேன் உங்கள் கணக்கில் வருதாங்க பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க இது கெஸ்ஸிங் மட்டும்தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மா த்ரீ டிஜிட்டை பார்த்துலாம் இன்றைக்கான ஃபால்மா த்ரீ டிஜிட் ஆறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது ஏழுநூற்றி நாற்பத்தி ஆறு ஆரூத்தி நாற்பத்தி ஒன்று ஆரூநூத்தி பதினாலு ஆரூத்தி தொண்ணூற்றி நாலு ஏழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு ஆரூத்தி தொண்ணூற்றி ஒன்று அறுநூற்றி பத்தொன்பது ஏழுநூத்தி அறுபத்தி நாலு ஏழுநூற்று அறுபத்தொம்பது தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று தொள்ளாயிரத்தி பதினாறு தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு அப்படின்னு கொடுத்த ஊர் இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் எல்லாம் பண்ணி திருடி திரு கிடைக்கலாம் உங்க கிடையை எப்படி வருதுங்க பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க லிமிட் அமௌண்ட் ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸிங் மட்டும் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃபிரண்ட்ஸ் ஆடோக்கு நல்ல ஆட்கள் ஃபுல்லா நீங்களும் போடுங்க முடங்க சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நம்பளுக்குமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கல உங்க சப்போர்ட்டுக்குமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ